அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது திருமயத்தில் உள்ள சத்தியகிரீஸ்வரர் திருக்கோயில். இந்த கோயில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இத்திருத்தலத்து மூலவர் சத்தியகிரீஸ்வரர், தாயார் வேணுவனேஸ்வரி, தலவிருட்சம் மூங்கில் மரம், தீர்த்தம் சந்திர புஷ்கரணி. பல்லவர் காலத்தில் சைவ வைணவ ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாக ஒரே சுற்றுச்சுவருடன் சத்தியகிரீஸ்வரர் திருக்கோயிலும் சத்தியமூர்த்தி பெருமாள் கோயிலும் அமைந்துள்ளது. இந்த இரண்டு கோயிலும் மலை சரிவில் ஒரே கல்லில் குடவரை கோயிலாக விளங்குகிறது. சத்தியகிரீஸ்வரர் ஆலயத்தை தனியே சுற்றி வர முடியாது. மூலவர் சந்நிதி குடவரை கோயிலாக அமைந்துள்ளது என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. மதுரை கோயிலைப் போலவே சுவாமி சந்நிதியும் அம்மன் சந்நிதியும் கிழக்கு திசை நோக்கி அமைந்துள்ளது. சிவபெருமானையும் பெருமாளையும் ஒரு சேர மலையை சுற்றி வந்தால் மட்டுமே கிரிவலம் செய்ய முடியும். இந்த கோயில் மிகவும் விசேஷமான கோயில். இந்த பதிவில் வர இந்த படத்தை பாருங்கள். இதில் சிவபெருமானையும் நந்தியையும் லிங்கோபத்ரரையும், லிங்கோபத்ரருக்கு அருகில் சனீஸ்வரன் இருக்கார். இவையெல்லாம் மலையை கொடைஞ்சி செஞ்ச ஒரே கல்லில் ஆன சிலை. இதுக்கு தனியாக கல் எடுத்து வந்து செஞ்சு இங்கே வைக்கலை. மலையை கொடைஞ்சி லிங்கம், நந்தி, லிங்கோபத்ரர், சனீஸ்வர பகவான் எல்லா சிலையும் அமைக்கப்பட்டிருக்கு. தனியாக கல் எடுத்து வந்து செஞ்சால் நமக்கு அதுக்குண்டான வித்தியாசம் தெரியும். இது குடவரை கோயிலுன்றதுனால மூலவர் சந்நிதி எல்லாம் மலையை கொடைஞ்சி கொடைஞ்சே செஞ்சுருக்காங்க. ரொம்ப அற்புதமான கோயில், பழைய நாள் கோயில். பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இவங்களெல்லாம் பார்க்கும்போது அப்படியே நமக்கு புல்லரிச்சு போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் தொட்டில் செய்து வேணுவனேஸ்வரி அம்பாளை வழிபட்டால் குழந்தை பாக்கியம் நிச்சயம். இது தவிர திருமண பாக்கியம் வேண்டுவோர் இத்தலத்தில் வணங்கினால் நிச்சயம் வேண்டுதல் நிறைவேறும் என்கின்றனர் பக்தர்கள். நேர்த்தி கடனாக வளையல், பொம்மை ஆகியவற்றை உபயம் செய்கிறார்கள். சத்திய மகரிஷி பூஜை செய்த திருத்தலம் இது. மதுரை கோயிலைப் போலவே சிவன் சந்நிதியும் அம்மன் சந்நிதியும் கிழக்கு நோக்கி இருக்கிறது. இந்த சிவாலயத்தை தனியே சுற்றி வர முடியாது. சிவபெருமானையும் பெருமாளையும் ஒரு சேர மலையை சுற்றி வந்தால் மட்டுமே நம்மளால் இந்த கோயிலை சுற்றி வர முடியும்.
1500 வருடங்களுக்கு முன்பு மகேந்திர பல்லவன் கட்டிய குடவரை கோயில் இது. மலையை கொடைஞ்சி செஞ்ச லிங்கோபத்ரர் இவர். இவர்கிட்ட வந்து நம்ம வேண்டிக்கிட்டோன்னா நம்ம உடம்புல இருக்க எந்த வியாதியானாலும் குணமடைஞ்சிரும். நம்ம மனசார சுவாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டாலே சுவாமி நமக்கு நம்ம மனசில் என்ன இருக்கோ அந்த குறையை நீக்கி நமக்கு நல்லது அருள்வார். நடக்குமா நடக்காதான்னு ரெண்டு மனசாக போய் சுவாமிக்கிட்ட வேண்டணும்னா பலனும் ரெண்டாக தான் இருக்கும். கண்டிப்பாக நிச்சயம் நடக்கும் அப்படின்னு நினச்சி போய் சுவாமியை கும்பிட்டோன்னா கண்டிப்பாக அது நடக்கும். கடவுள் நமக்கு நல்லதையே செய்வார். பணம் காசு எவ்வளோ இருந்தாலும் நம்மளோட உடல் ஆரோக்கியம்தான் எல்லாத்தோட முக்கியம். ஏன்னா இந்த உடம்பு தான் நம்ம கூட நம்மளோட கடைசி காலம் வரைக்கும் இருக்கும். இந்த உடம்பை நம்ம நல்லபடியாக பார்த்துக்கணுன்னா நமக்கு எந்த ஒரு வியாதியும் வராமல் இருக்கணும். அதுக்கு நம்ம நல்ல ஆகாரம் சாப்பிடணும், மனநிலைமையை நல்லபடியாக வச்சுக்கணும். அது அத்தனையும் இந்த லிங்கோபத்திரர் நமக்கு தராரு. அருகில் உள்ள பெருமாள் கோவிலுடன் இணைந்து கட்டப்பட்டிருக்கும் இந்த சத்தியகிரீஸ்வரர் சமேத ஸ்ரீ வேணுவனேஸ்வரி அம்பாள் திருக்கோயில் அருள் வாய்ந்த திருத்தலம். இந்த கோயிலில் பின்னாடி இருக்கிற மலையில் பக்கத்தில் இருக்க கல் ஒன்று ஒன்றும் இந்த பாறைங்க ஒவ்வொன்றும் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்களேன். பார்க்குறதுக்கே ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. ரொம்ப இயற்கை அழகு வாய்ந்த இடம் இது. இந்த மாதிரி கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரணும்னா நம்ம ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும். இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தவங்களுக்கு தெரியும் நான் சொல்கிறது எவ்வளோ உண்மைன்னு. தல வரலாறு சொல்கிறேன். தர்மம் தாழ்ந்து அதர்மம் ஓங்கிய காலத்தில் சத்திய தேவதை மானூர் கொண்டு இங்கு ஓடி வந்து ஒளிந்து கொண்டு பெருமானை வணங்கி வந்தாள். அப்பொழுது இந்த இடம் வேணுவனமாக, அதாவது மூங்கில் காடாக இருந்திருக்கிறது. அதனால் இக்கோவிலில் எழுந்தருளி இருக்கும் அம்பாள் வேணுவனேஸ்வரி என்ற திருநாமத்துடன் அருள்பாலிக்கின்றாள். சத்தியகிரீஸ்வரர் அழகிய லிங்க ரூபமாக காட்சியளிக்கிறார். சுவாமியை பார்த்தா அப்படியே நம்மளை ஈர்க்கிறாரு. அப்படியே மலையை கொடைஞ்சி கட்டின கோயில் இதுன்றதுனால ஒவ்வொரு சிலையும் அவ்வளோ அற்புதமாக இருக்குது, தத்ரூபமாக இருக்குது. தனியே ஒரு கல்லில் செஞ்சு எடுத்துகிட்டு வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணதாக இல்லை, அப்படியே மலையை கொடைஞ்சி கொடைஞ்சி இந்த கோயில் கட்டியிருக்காங்க. இது ஒவ்வொரு இடமும் நம்ம தொட்டு பார்க்கும்போது அந்த காலத்தை நம்மளால் உணர முடியுது. இத்திருக்கோயிலுக்கு அருகே விருதபுரீஸ்வரர், பழம்பதிநாதர் திருக்கோயில் உள்ளது. சுந்தரேஸ்வரர் திருக்கோயில், சத்தியமூர்த்தி பெருமாள் திருக்கோயில், ஆத்மநாத சுவாமி திருக்கோயில், அருள்மிகு சிகாநாதர் திருக்கோயில்னு பல திருத்தலங்கள் இக்கோயில் பக்கத்திலேயே அமைந்திருக்கு. சித்திரை திருவிழா 10 நாட்கள் இங்கே நடக்கும். பல பக்தர்கள் பல ஊர்லேருந்து வந்து சுவாமியை தரிசிச்சுட்டு போவாங்க. ஆடி பூரம் 10 நாட்கள், தைப்பூசம் திருவிழா ஒரு நாள், பௌர்ணமி, அமாவாசை, பிரதோஷ நாட்களில் கோவிலில் பக்தர்களின் வருகை அதிகமாக காணப்படும். ஆங்கில வருடப்பிறப்பு, தமிழ் வருடப்பிறப்பு, தீபாவளி, பொங்கல் ஆகிய விசேஷ நாட்களில் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும் பொழுது ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வர். பௌர்ணமி கிரிவலம் இத்தலத்தில் மாதந்தோறும் பௌர்ணமி அன்று கிரிவலத்தின் போது ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வது மிகவும் விசேஷம். இந்த கோயிலுக்கு போகிறவங்க பின்னாடி ஊரில் திருமய கோட்டையையும் பார்த்துட்டு வாங்க. திருமய கோட்டைக்கு டைமிங்ஸ் இருக்குது. டைமிங் தெரிஞ்சு போனீங்கன்னா சுவாமியும் தரிசனம் பண்ணிவிட்டு பின்னாடி உள்ள கோட்டையும் பார்த்துட்டு வரலாம். ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கோட்டை. அந்த நாளில் இவ்வளோ அழகான குடவரை கோயிலை கட்டி, இப்படிப்பட்ட கோட்டையும் கட்டி இவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்க. நாம் இதை நிச்சயம் பார்த்துட்டு வரணும். நம்ம இதை போய் பார்த்துட்டு வந்தோம்னா நமக்கு ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ரொம்ப அழகாக இருக்குது. பக்கத்தில் உள்ள பெருமாள் கோயிலும் சத்தியமூர்த்தி பெருமாள் கோயிலும் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கோயிலுக்குள்ளெல்லாம் காலை வைக்கும்போது நம்ம அப்படியே மலையில் கால் வச்ச மாதிரி நம்மளால் உணர முடியுது. ரொம்ப அற்புதமாக இருக்குது. நான் சொல்கிறத விட நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த திருமயம் மலைக்கோட்டை வட்ட வடிவில் அமைந்துள்ள கோட்டை. கோட்டையை சுற்றி ஆழமான அகழிகள் இருந்ததற்கான அடையாளம் இன்றும் நம்மளால் பார்க்க முடியும். இந்த அகழிகள் பல இடங்களில் தூர்ந்து போய் காணப்படுது. பாதுகாப்பு அரணாக அமைந்த வெளிச்சுற்று மதில்கள் சிதைந்த நிலையில் இருக்குது. உள் சுற்று மதில்கள் இன்றும் கட்டுக்கோப்பாக உள்ளது. 7 சுற்று மதில்கள் இருந்ததாக இங்கே காணப்படும் தொல்லியல் வரலாற்று அறிவிப்பு பலகையில் சொல்லப்படுகிறது. திருமயம் மலைக்கோட்டைக்கு 3 நுழைவாயில் முறையே தெற்கு, தென்கிழக்கு மற்றும் வட திசைகளில் உள்ளது. மலைக்கோட்டையின் உச்சியில் ஒரு பீரங்கி மேடையில் கிழக்கு நோக்கி ஒரு பீரங்கி நிறுவப்பட்டுள்ளது. இதுபோல கோட்டையின் தெற்கு நுழைவாயில் அருகே 2 பீரங்கிகள் உள்ளன. இவற்றை தவிர மலைக்கோட்டையில் வேறு பாதுகாக்கப்பட்ட கட்டடங்கள் ஏதுமில்லை. எனினும் இக்கோட்டையிலிருந்து சேகரிக்கப்பட்ட உடைவாள்கள், பீரங்கி குண்டுகள், பீரங்கிகள், பூட்டுகள், சங்கிலிப்போர் உடைகள் போன்ற அரிய பல பொருட்கள் புதுக்கோட்டை அருங்காட்சியகத்தில் காணப்படுகிறது. புதுக்கோட்டைக்கு வந்தீங்கன்னா இந்த சுவாமி கோயிலெல்லாம் தரிசிச்சுட்டு கோட்டையை பார்த்துட்டு அப்படியே புதுக்கோட்டை அருங்காட்சியகத்தை பாருங்கள். இங்கே அரண்மனையை கலெக்டர் ஆஃபீஸாக மாற்றிருக்காங்க. நமக்கு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக கிடைக்கும். இந்த திருமயம் மலைக்கோட்டைக்கு வந்தீங்கன்னா இது ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ், டூரிஸ்ட் பிளேஸ், சுவாமி கோயில்கள் நிறைஞ்ச தெய்வீக இடம். நமக்கு பல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா.
உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது நிச்சயம் இந்த கோயில் வந்து விசிட் பண்ணுங்கங்க. ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி கோயிலுக்கு வாங்க. ரொம்ப அழகான கோயில், ரொம்ப அழகான கோட்டை. கோட்டையே நம்ம சுற்றி வந்து பார்க்கலாம். நல்ல டைம் எடுத்து பார்க்கணும். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. அன்பாக ஆறுதலாக பாதிக்கப்பட்டவங்க கிட்ட பேசுறது கூட ஒரு உதவி தான். நிச்சயம் செய்து வரணும். நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். அதை விட முக்கியம் வேறு எதுவும் இல்லை. திருமயம் சத்தியமூர்த்தி பெருமாள் கோயிலை பற்றின பதிவு ஏற்கனவே போட்டிருக்கோம். அதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.